மகாவீர தசபுஜ மதன கால விநாசன மிருத்யும் கனகன கால சம்ஹார சம்ஹார தம தம மத மத திரைலோக்கியமே மோகய மோகய பிரம்ம விஷ்ணு ருத்ரன் மோகய மோகய அசிந்திய பல பராக்கிரம மம சர்வ ரோகான் விநாசனாய விநாசனாய மம சர்வ கிரகான் சூர்ணய சூர்ணய மம சர்வநாகான் மோடய மோடய திரிபுவனேஸ்வரா சர்வதோ முகம் கும்பட் ஸ்வாஹா. இதம் ராஜகணபதியே இதம் நம. ஓம் நமோ ராஜகணபதியே மகாவீர தசபுஜ மதன கால விநாசன மிருத்யும் கனகன கால சம்ஹார சம்ஹார தம தம மத மத திரைலோக்கியமே மோகய மோகய பிரம்ம விஷ்ணு ருத்ரன் மோகய மோகய அசிந்திய பல பராக்கிரம மம சர்வ ரோகான் விநாசனாய விநாசனாய மம சர்வ கிரகான் சூர்ணய சூர்ணய மம சர்வநாகான் மோடய மோடய திரிபுவனேஸ்வரா சர்வதோ முகம் கும்பட் ஸ்வாஹா. இதம் ராஜகணபதியே இதம் நம. ஓம் நமோ ராஜகணபதியே மகாவீர தசபுஜ மதன கால விநாசன மிருத்யும் கனகன கால சம்ஹார சம்ஹார தம தம மத மத திரைலோக்கியமே மோகய மோகய பிரம்ம விஷ்ணு ருத்ரன் மோகய மோகய அசிந்திய பல பராக்கிரம மம சர்வ ரோகான் விநாசனாய விநாசனாய மம சர்வ கிரகான் சூர்ணய சூர்ணய மம சர்வநாகான் மோடய மோடய திரிபுவனேஸ்வரா சர்வதோ முகம் கும்பட் ஸ்வாஹா. இதம் ராஜகணபதியே இதன்ன மம.